அவனுக்கு சீட்டாடி இருந்தாங்க நான் அதை அவன் சொன்னேன் எனக்கு சீட்டாடுறவங்களை கண்டாலே ஒரே நடுத்தும் மச்சான் எனக்கு சீட்டுடைய நம்பர் நம்பர்லாம் ஒன்னும் தெரியாத விஷயத்த சொல்றான் ஓடியா ராஜா ஓடியா நானா வச்சா கட்டணா கட்டணா வச்சா உருவா அப்படின்னு பொம்மையை காட்டி கட்டிட்டு கிடந்தான் நீ கொடுத்த நாளான கரெக்டா நானும் பொம்மையில தான் வச்சேன் அந்த கழுத திடீர்னு கிளாவர் எட்டாம் பந்தா மாறுமா மச்சாம் அது மட்டும் ஜாக்கியா இருந்துச்சுன்னா உனக்கு சீட்டாட தெரியாதுன்னு சொன்னீங்கல்ல

ஏங்கிறியா நான் சட்டத்துக்கு கட்டுப்பட்டவன் அவரு கேட்கறத விட அதிகமா உடஞ்சிடுவேன் அப்புறம் சிந்தன பண்ணி பாரு ஐயோ ஒரே ஒரு மக ஆனா சட்டம் போட்டு சுக்காயை போட்டுக்கிட்டு கம்பி கிம்பினாலும் வாழ்க்கை நடத்துவேன் மூச்சு கத்தி நின்னுட போகுதே அப்ப போனா போகுது இந்த தடவை மட்டும் அவனை மன்னிச்சிருக்கா கேட்டது அப்ப இன்னைக்கு சுவார கிடையாது ஓஹோ இப்ப எனக்கு ரொம்ப பிடிக்குமே ஆஹ் இல்ல இல்லை இல்லடா இன்னைக்கு பூடாவும் பச்சை தண்ணி கூட என்ன பட்டையா கிடக்கணும் அப்பதான் அவனுக்கு புத்தி வரும் நீ சொல்றது ராங்கு

என் ம ஒரு கடங்கார உள்ள வரப்படாது எல்லாம் வெளியில போகும் போது உள்ள தாழ போட்டு போய்ரு கும்புகிற மாதிரி தூக்கம் போடுற என்ன செய்யறது மச்சான் ஒரு அதிசயம் ஊரை விட்டு போனதுல இருந்து வெளியூர் போறது இல்லையா உங்க போயிடுமா இருந்தாலும் போறதுக்கு அதான என்ன ஒவ்வொரு பையனும் எதிர் பாத்துட்டு இருக்கான் இருக்கு வெளியில போல தோலை குறிச்சி கஞ்சா ஐயோ என்ன மச்சான் சேர்த்துட்டு உனக்கு தெரியாது இல்ல மச்சான் நான் கொள்ளையடிக்கல கொலை பண்ணல எல்லாம் பழைய பாக்கிதான்

ஆ ஆவஸ்து ஞாபகம் வந்துருச்சு மச்சான் உன்கூட வேலை செய்தேன்னு தான்டா ராஜேஷ் ஆமா ராஜேஷ் அவன் அப்படியா பெரிய பணக்காரன் ஆமா தம்பி கார் என்ன பங்களா என்ன கைவட்டி nick ஆளுங்க என்ன மில்லன் என்ன என்ன ஆமா மச்சான் நீங்க ரெண்டு பேரும் வேலை ஆமா அதான் அவன் அவன் வாங்கிட்டான் ஆச்சரிய என்ன கூட இருக்கு ஊரெல்லாம் இதே பேச்ச கொல்லுன்னு நீ சும்மா இருமா நீ வேற கொல்லுன்னு கிடக்கு கொலையன்னு கிடக்கு மச்சான் இப்ப அவன் ராஜு இல்ல ஜூ எல்லாம் போச்சு இப்ப ராஜா சேர்க்கறான் காச சேர்க்கறான் அது மட்டுமா அப்படி டிப்டப்பா போட்டையும் சூட்டையும் மாட்டிட்டு டக்கு டக்குன்னு நடந்து வந்தான்னு அசல் வெள்ளக்கார பயமா இருக்கு அதோட போச்சா அப்படி அரக்கனால பாத்து ஓ அப்படி விடுவா நீ ஆளை விடு நான் அப்படியே ஆமா அவன் தங்கச்சி இப்போ ஐயோ அந்த அநியாயத்தை ஏன் கேக்குறேன் அது காரியேறி காரியேறி ஓஹோ தப்பா சொல்லிட்டேனா இல்ல இல்ல கார்ல ஏறி உட்காந்துக்கிட்டு கதவை சாத்திக்கிட்டு அப்படி இடது லெஃப்ட் ஹேண்ட் ஆன காரை ஓட்டிட்டு போறத பார்த்தா ஆஹா இவன் எந்த ஊர் இளவரசியோன்னு ஒவ்வொருத்தரும் விரல மேல மூக்க வைக்கிறான் அதோட போச்சா இந்த ஊர்ல இருக்கிற லட்சாதிபதி கோடீஸ்வரன் எல்லா பயிலும் ஒருத்தரோட ஒருத்தர் வெட்டிட்டு செத்துருவான் போல இருக்கு கள பசங்கள்லாம் எனக்கு தான் மருமங்கிறான் குமர பசங்கடா நான் தான் காலி கட்டுவேங்கிறான் போட்டி மேல போட்டி லிமிட் தாண்டி நிக்குது எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஐடியா ஒன்று தோணும் என்ன வேண்டிய வேங்கிற முறையில நீயே போய் நேரில் அவனை பார்த்து நெருங்கி உட்காந்து பேசு சும்மா இருப்பா நான் சும்மா தான் இருக்கிறேன் நீ இருக்க முடியுமோ அவங்கிட்ட கேட்டு ஒரு சின்ன வேலையில உட்காந்துட்டீங்கன்னா என் சில்லற கடையெல்லாம் தீத்துருவேன் அவனு நானும் ரொம்ப நாளா ஒன்னா பழைய இருக்கிறோம் ஒரே இடத்துல வேலை பார்த்துருக்கோம் அவன் இப்போ உயர்ந்த நிலையில இருக்கிறான் அவங்க கிட்ட போய் நான் வேலை கேட்கலாமா கேட்டா தான் கொடுப்பானு உன் விஜயத்துல அவன் அப்படி நினைக்க மாட்டான் தம்பி சும்மா இருந்தா நீ இவன் நாட்ட சோம்பேறி ஆயிருது நாளைக்கு உனக்கு காலா காலத்துல ஒரு கல்யாணம் கட்சி நடக்க வேண்டாம் பள்ளியில இன்னுமனுதனப்படுத்தணுமா என்ன பைத்தியமா பாடி நாடி நடிக்கணுமா புள்ளி வரும் பாச்சணுமா புள்ளி வரும் பரையறீங்க கூட்டணுமா ஒரு பொறுவங்கடக்கணுமா உனக்காக எல்லாம் உனக்காக

எ பார்த்தாலும் என்ன செவிட்டு கூப்பிடு உள்ள நான் அசிங்கமா சொல்லுங்க செங்கல் ராய் சிரிக்கிற அழுமையா பயமுறுத்திலேயே பேர் வாங்கிருக்காருன்னா சும்மா வா முட்டாளிக்கும் முரடனுக்கு தானையா சீக்கிரத்துல பேர் வரும் நீ ஒண்ணும் அவர் இருக்காரு நீ போயிட்டு கடவுளை கூப்பிடுதுல இருந்து கல்யாண விஷயம் வரைக்கும் இதுக்கு கமிஷன் வேற உட்கார் இருக்கட்டும் சும்மா உட்காரு சும்மா இருக்கட்டும் நீண்ட மரியாதை கொடுக்குறேன் அப்ப நானும் நின்றுக்கிறேன் பாருங்க ஒரு நாள் எனக்கு ஒரு காரியம் சக்சஸ் ஆகும் அதை சரிவர செய்து முடிச்சு விட்டேன் இந்த வருஷம் உனக்கு வர்ற பிள்ளையார் சதுர்த்தி பொங்கல்ல இருந்து தீபாவளி வரைக்கும் நான் பார்த்துக்கிறேன் இவ்வளவுதானே என்னது இந்த வீட்டில் ராணின்னு ஒரு பொண்ணு இருக்கிறாள் ஆமா அவன் யார் தெரியுமா எங்க முதலாளியோட பொண்ணு மண்ணு கண்ணுயிர் காதலி என்னது கொசு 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 கொசுக்கு ஒரு அடியாளா இந்த வீட்டில் பறக்கிற எல்லாம் மருந்து அடிச்சா என்ன மருந்ததுக்கு எல்லாம் உங்களை விரும்புதா அவ கண்ணில இருந்துதான் காதல் இன்னதுங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன்

ஓஹோ ரொம்ப நாளா இருக்கிற போல இருக்கு சோத்து சர்வீஸ் போஸ்ட் சர்வீஸ் ஏப்பா குட்டிங்க அப்பா நீங்கலாம் நம்ம ஆயுச்சய எத்தனை பேரா கம்பி இருக்கீங்க அப்பாங்கறத மறந்து வேல காரண போல நடந்து விஷயத்தை கிரகிக்க கூடிய அளவுக்கு நீங்க எத்தனை பேர் கிளம்பி இருக்கிறீங்களோ அத்தனை பேர் நாங்களும் கம்பி இருக்கேன் டேய் கொண்டே தரக்கால சங்கு ஊதிக்கிடுமா அம்மா ரவுடி ஏமா அந்த காலி பேர் உங்களுக்கு தெரியுமா ஐயோ எனக்கு தெரியாதுப்பா ராணி அடிச்சாத என் தலைய ராணி என்ன தெரியாதுன்னு சொல்லி உலக காதல் சருத்தரத்துக்கே கலங்கத்தை ஏற்படுத்தாத மனசுல எதையும் மறைச்சு வைக்காத விபரமா சொல்லு அப்பா அப்பா இந்த பூவுக்கு வாசனையும் பொண்ணுக்கு நாணத்தையும் போதே ஆண்டவன் ஏற்படுத்திருக்கான் என் முன்னாலே இதெல்லாம் சொல்லுமா நீங்க தனியா போட்டிட்டு போய் கட்டு பாருங்க விஷயத்தை அப்பா இந்த ஆண் அட்ரஸ் இல்லாத இருக்கு நான் எங்கேயாவது என் போனேன் சுத்திரம் ஏண்டா உண்மையா உண்மைதான் இருப்பிருக்கிற இடத்துல சுத்தும் நீ ஒழுங்கா வெளியே போற போலீசை கூப்பிடமா வாயை துறைக்காதே துரைச்சு போலீசார இந்த வந்த விஷயம் இது அப்பா வீட்டுக்கு ரிலீஃப் இங்க ஓற இரு மச்சான் கிடுவே அட இல்ல மச்சான் 나야 அட ச்சி உனக்கு எதுக்குடா இந்த ஊதியம் அட மனுசு வண்டி ஊரெல்லாம் சுத்ததே

உன் பிள்ள எப்படி சாப்பிடுல வந்தான் ஐயா மன்னிக்கணுங்க கிராமத்துல இருந்து ரயில்ல வந்துடுங்க வர்ற வழியில தாகம் எடுத்துட்டு ஒரு சிண்ணையா தண்ணி குடிச்சிருங்க அடப்பாவே அந்த சிண்ணையில தான் ஏ மூட்டையை வச்சுட்டு நானும் தண்ணி குடிக்க போனேன் நீ மாத்தி எடுத்துட்டு போயிட்டியா சார் வாலி இருந்தாலும் தான் போட்டுக்காரயா உங்க நாயுடுற சார் இவன் திருடிட்டு வந்தா சொன்னீங்களே அந்த நாய் தானே இது ஆமா எப்படி உங்க கையில வந்துச்சு

அதனால உங்க பொண்ணையும் கூட்டிட்டு வாங்க சும்மா வாங்கி ஒரே ஜெயில போடுங்க வருஷ கணக்குல இருக்கிறோம் அப்பாவி ஏதோ தெரியாதனமா செய்துட்டான் இந்த தடவை எனக்காக மன்னிச்சிருங்க தம்பி உன்னை ரொம்ப நல்லவனா தெரியுது உன்னை தாண்டா இனிமேல் வீட்டு பக்கம் வந்த நுண்ணுக்கு பழுத்தர் தான் இந்தப்பா இனிமே இது மாதிரி குழப்பம் ரொம்ப சீரியஸாடு எவ்வளவோ திட்டம் போட்டுதான் வேலை செய்யறேன் அந்த ஆப்பத்தாலையும் எந்த ஆளுங்க வந்து கெடுத்தாங்க காதல் அல்லது காதல் மனம் அல்லது பிணம் செங்கல் ராயன் கணவன் மங்கை ராணி வெரி குட் இப்போ நான் சொல்றதுக்கெல்லாம் வாழ்க வாழ்கன்னு சொல்லணும் காவல் காவல் காதல் விரோதிகள் காவல் விரோதிகள் வளர்ந்தோம்னா நான் இப்படி நான் கல்யாணம் பண்ணிட்டு வாழறதே இதே கொஞ்சம் கவனிச்சு சொல்லுங்கடா இப்ப நான் சொல்லுவேன் ஒழிகன்னு சொல்லணும் அதானா

எனக்கு இப்போ அர்ஜென்டாக கொஞ்சம் பணம் தேவை எதுக்கு என் எதிர்கால வாழ்க்கையை நிர்ணயிக்க பெரிய போராட்டம் நடத்த போறேன் அதுக்கு உண்டான செலவுக்கு கொஞ்சம் பணம் தேவை எவ்வளவு அதிர்ச்சி அடையாத அதிகம் ஒன்றும் இல்லை ஆயிரத்தி ஐநூறு இந்த கதையெல்லாம் என்கிட்ட வேணாம் நயா பைசா வரனாலும் சரி நாலா மடிச்சு வச்சிருக்க நூறு ரூபா நோட்டானாலும் சரி எனக்கு வேண்டியது ஆயிரத்தி ஐநூறு அப்படி இல்ல உனக்கு இருக்கிறது ஒரே ஒரு புள்ள ஞாபகம் வச்சுக்கோ சாப்பாடு எப்படி மறந்தது அடா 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 கேக்கணுமா என் கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி சாப்பாட்டை சாப்பிட்டு இருக்கேன் சாப்பிட்டுருக்கேன் மெத்தலுப்பா போட்டுக்கல ராதா என்னம்மா ஒண்ணு இல்லம்மா செங்கல் ராயன் ஏதோ புதுசா வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கானா அதுக்கு போட வேண்டிய முதல்ல ஒரு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் குறையுதான் அதுக்கு என்ன அண்ணன் கிட்ட கேட்டு வாங்கி கொடுக்கறேன் ஆஹ் அண்ணனுக்கு தெரியாம கொடுத்தா நல்லா இருக்கும் அண்ணனுக்கு தெரியாம இந்த வீட்டுல எந்த காரியமும் இது வரைக்கும் நடந்ததில்லை இனியும் நடக்க கூடாது அது பெரிய தவறு அதெல்லாம் எனக்கு தெரியும் நீ சொல்ல வேண்டியது உங்க அண்ணனுக்கு தெரியாம பணம் கொடுக்க முடியுமா முடியாதா தெரியாம நான் எந்த பணத்துல இருந்து எப்படி எடுத்து கொடுக்கறது ஏன் உனக்குன்னு தனியா பாகம் அம்மா நீங்க நினைக்கிறப்ப எனக்குன்னு தனியா எந்த பாகமும் கிடையாது எதையும் எங்க அண்ணன் கேட்டுதான் செய்யணும்

உனக்கு கல்யாணம் கிடையாது என்னப்பா இது ஏர் கண்டிஷன் ரூம்ல இருக்கும்போது ஒரு மாதிரியா பேசுறீங்க வெளியில வந்த உடனே உங்க கண்டிஷனே மாறி போகுது எங்க நான் எப்பவுமே கண்டிஷனான பேரு ஐயாயிரம் பத்தாயிரம்னு செலவு பண்ணி கல்யாணம் பண்றதுனால இல்ல அஞ்சு ரூபாய் பத்து ரூபாயில சிக்கனமா பதிவு திரும்பணும் அதாவது விஜய் மேலே பண்ணணும்னு என்னோட ஐடியா அதற்காக இது முன்னே நாங்க போட்டு வைச்ச பிளானு ஏன் ராணி ஆஹ் ஓ மாமா

நம்ம தேர்தல் சின்ன என்ன தெரியுமா என்ன சில பேர் பிரியாணியை கொடுத்து ஓட்டு கேட்பாங்க நம்ம அப்படி இல்ல பிரியாணி செய்யறதுக்கு எது ஆதாரமா உள்ளதோ அதை காட்டி ஓட்டு வந்தா. மரண தேர்தல் மரண தேர்தல் இதோட முடிவுல ஓட்டுகளை என்ன போறது இல்ல உயிரத்தான் என்ன போறாங்க செங்கல்ராயா வட இருக்க இருக்க நான் இதுக்கு ஒரு முடிவு செய்யறேன் இப்ப எங்க அண்ணா வீட்டுக்கு போயிட்டு வரேன் அனுமதி தரீங்களா தாராளமா போயிட்டு வாங்க என்னங்க